தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த ஒன்றரை மணி நேரமாக பெய்த பலத்த மழை காரணமாக தூத்துக்குடி மாநகரில் பல்வேறு பகுதியில் தாழ்வான இடங்களில் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்ததால் நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் பொதுமக்கள் பாதிப்பு. மழைநீரை அகற்றும் பணியை மேயர் ஜெகன் பெரியசாமி இரவு நேரத்தில் ஆய்வு. தீபாவளி பண்டிகை நாளை காலை கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி மாநகர பகுதியில் இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணி முதல் தற்போது வரை பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாநகரில் பல்வேறு பகுதியிலான பழைய மாநகராட்சி அலுவலகம், அமெரிக்கன் ஆஸ்பத்திரி பகுதி, State Bank colony, P N T colony, அந்தோணியார் கோயில் தெரு பகுதி, பிரையண்ட் நகர், மூன்றாவது மைல், கதிர்வேல் நகர், திரேஸ்புரம், தாளமுத்து நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தாழ்வான பகுதிகளில் குளம் போல் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மேலும் தாழ்வான பகுதியில் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி எம் கே தெருவில் பள்ளத்தில் தேங்கிய மழைநீரில் சிறுவன் தண்ணீருக்குள் தவறி விழுந்து எந்திரித்தான். சாலையில் குளம் போல் தேங்கிய மழை நீரை மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் தண்ணீரை வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பணியை இரவு நேரத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மழைநீரை விரைந்து வெளியேற்ற உத்தரவிட்டார். தூத்துக்குடி மாநகர பகுதியில் இன்று இரவு பெய்த பலத்த மழை காரணமாக தீபாவளி கடைசி கட்ட விற்பனை பாதிக்கப்பட்டுள்ளது. சாலையோர வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.